அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்கே Pirathapan கதைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அனர்த்த காலத்தில் எங்களுக்கு பற்பல உதவிகளை செய்த ஒரு சில கட்சிகள், அல்லது யூடியூப் சேனல்கள், மற்றது நலன் விரும்பிகள், அதாவது வந்து மக்களின் நலன் விரும்பிகள், மக்களை இந்த கஷ்ட துயரத்தை அறிந்த சில மக்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் ஒரு விஷயம், அரசியல்வாதிகள் என்ற ரீதியில் எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட இருந்து, எங்களை மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு சென்றவை. இன்றைக்கு என்னது எம்பி சீட்டில் இருக்கிற ஆக்கள் உதாரணத்துக்கு சொல்லுவோம். அவையில் யாராவது யாழ் மாவட்டம் வடமராட்சி பகுதிக்கு வந்து உதவி செய்தவைகளா? நான் அறிஞ்சு உதாரணத்துக்கு ஒரு சிலர் மாத்திரம், அதாவது வந்து கட்சியில் வெல்லாத மணிவண்ணன் அணி, மற்றது வேந்தன் அணி. அதாவது வந்து வேந்தனன் சொல்கிறது அந்த சங்க கட்சியில் கேட்டவர், மணிவண்ணன்ன்றது எங்களோட மான்சின்னத்தில் கேட்டார். அப்போ ரெண்டு பேரை தவிர கட்சி என்ற ரீதியில் எவருமே மக்களுக்கு இறங்கி வேலை செய்யலை. ரெண்டு பேர்ட்ட அணியை தவிர வேறு யாருமே இறங்கி வேலை செய்யலை. மற்றது என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கே மெட்டாக்கள் எல்லாம் எங்கே ஓடி ஒளிஞ்சிருக்கிறீங்க? இவ்வளோ காலம் எம்பியாக இருந்த ஆக்கள், இவ்வளோ காலம் அமைச்சராக இருந்த ஆக்கள் எல்லாரும் எங்கே? அங்கே என் டக்ளஸ் உட்பட அனைவரையும் எங்கேன்னு சொல்லி தெரியல, எங்கே ஓடி ஒழிச்ச வேணும் எனக்கு சொல்ல தெரியல. நான் வந்து இப்படியானவர்களுக்கு மக்களுக்கு சேவை செய்கிறதுன்னு சொல்கிறது, சேவை நோக்கம்ன்றது எந்த நேரமும் இருக்க வேண்டும். அதாவது வந்து ஆட்சியில் இருக்கைகளையும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கும்போது எப்படி என்ன சொல்லுவீங்க? ஆட்சியில் வந்தாலும் நாங்கள் உதவி செய்வோம், வராட்டாலும் உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? ஆனால் இப்போ அப்படி செய்கிறீங்களா? இல்லை. ஆனால் அதை நாங்கள் மாற்றணும்னு சொல்லி சொன்னால் மக்கள் தான் புரிஞ்சு கொள்ளணும். உண்மையான சேவகர்கள் யார், உண்மையாக சேவை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொல்லி மக்கள் தான் தீர்மானிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.